om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போ உனக்கு சவால் விட்டு சொல்றேன். இந்த முருகனின் வேலை தொட்டு விட்டாய் தானே? இந்த வேல்தான் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் மாற்ற போகுது. நீ எதிர்பார்த்த வேலாக வேலையாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கைக்கான விஷயமா இருந்தாலும் சரி, உன் குடும்பத்துக்கான விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் சரியா சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறது இந்த அற்புதமான என்னுடைய வேல்தான். இந்த வேலுக்கு பேரே வெற்றி வேல்தான். ஏன்னா இந்த வேலை தொட்டவர்களும் இந்த வேலை வணங்கியவர்களும் எல்லா விஷயத்திலையுமே நிச்சயமாக வெற்றியை பெறுவாங்க. அந்த வகையில தான் இப்போது என் வேலை தொட்ட உன் கைகளில் உனக்கான வெற்றியை நான் ஒப்படைக்க போறேன். நாளை விடியல்ல நீ எதிர்பார்த்த ஒன்று நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரதான் போகுது. எப்போவுமே அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு யோசிச்சு கவலைப்படாம எல்லாத்தையும் உனக்காக யோசிக்க பழகு. உன்னை முதல்ல நேசி. உன் வீட்டில் உள்ளவங்களுக்காகவும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்காகவுமே யோசிக்கிற நீ உனக்குன்னு எப்போதான் எல்லாத்தையும் செஞ்சுக்க போற? உனக்கு நீ உண்மையாக உனக்கு பிடிச்சதை கொஞ்சமாவது செஞ்சுக்கொள்ள ஆரம்பிச்சினாதான் உன் மனசு மனநிறைவோடு இருக்கும். அப்புறம் உன் வாழ்க்கையிலேயே உனக்கு ஒரு பிடிப்பு வந்துடும். அதை விட்டுட்டு எதுக்கெடுத்தாலும் குடும்பம், குழந்தை, பிள்ளைங்கன்னு மற்றவங்களை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா உனக்கானதை யார்தான் யோசிப்பார்கள்? நீ கண் இமையை மூடி திறக்கிற நேரத்திலும் இந்த முருகப்பெருமான் உனக்காக ஓடி வந்து என் திருக்கரங்களால் ஆசீர்வதிச்சு நன்மைகளை நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். வாழ்க்கைனா சில சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். இப்போ கூட உன் வாழ்க்கையில சில கஷ்டங்கள் வந்ததின் காரணம் உன் மேல திருஷ்டி பட்டதுனால தான். நீயே கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் பார்க்குறவங்களுக்கு அது எங்கே தெரியுது? என்னவோ நீ நல்லா இருக்கா மாதிரியும் சந்தோஷமா நிம்மதியாக வாழ்றது போலவும் நினச்சி திருஷ்டி வைக்கிறாங்க. அதையெல்லாம் ஒதுக்கிட்டு உன் வாழ்வில் நடக்க வேண்டிய நன்மைகளில் மட்டும் கவனம் செலுத்து. ஒருபோதும் உனக்கு உதவாத பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பின்னாலேயே போய் அதை பற்றி தீர்க்க முயற்சி செய்யாதே. கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தானாகவே வந்த வழியில் திரும்பி போகும். உன்னுடைய கவனம் எப்போவுமே வெற்றியின் பக்கம் மட்டுமே இருக்கட்டும். தோல்வியின் பக்கம் உன்னை இழுக்கிறதுக்காக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தூண்டினாலும் அதை கவனமாக தவிர்த்துட்டு மனதை அமைதியாக வச்சுக்கிட்டு உன் கடமைகளை செய்ய முயற்சி செய். நீ நினச்ச பல நல்ல விஷயங்களை உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தர இந்த murugan நான் இருக்கேன். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு. அனைத்தையும் உனக்காக சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். எல்லாமே தெரிந்தாலுமே கூட எதுவும் தெரியாதது போல இருக்கிறது தான் வெற்றி பெறுவதற்கான அடையாளம். உனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே எல்லா இடங்கள்லையும் சொல்லணும் பேசணுன்ற அவசியம் உனக்கு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய இந்த அமைதியான பொறுமையான குணம்தான் உன் வாழ்க்கையின் உயரத்திற்கு உன்னை கொண்டு செல்லும் என் செல்வமே.
சில நேரங்களில் உன் முயற்சிக்கு கிடைக்கும் பலன் சிறியதாக இருந்தாலும் அதை கைவிட்டுற வேணாம். இப்போதைக்கு வேணும்னா சின்ன சின்ன நன்மைகள் போல உனக்கு தெரியலாம் சில விஷயங்கள். ஆனால் இதுதான் காலப்போக்கில் உன் வாழ்க்கையே பெருசாக மாற்றப் போகுது. எப்போதுமே நீ ஆசைப்பட்ட எல்லாமே கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட மன நிறைவோட எல்லா விஷயங்களையும் நீ செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில் அது நிச்சயம் சிறப்பாகவே உன்னை வந்து சேரும். உன் கற்பனைகளும் கனவுகளும் நிஜமாக தான் போகுது. உன் நம்பிக்கையை மட்டும் என் மேலே வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டுரு. உன் கவலைகளை எல்லாம் போக்கி உனக்கான சந்தோஷத்தை உயர்வாக நான் தருவேன். உன் எண்ணத்தில் வரும் கவலைகள் எல்லாமே சீக்கிரம் உன்னை விட்டு விலகும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ எனக்கு தர வேண்டிய எந்த விஷயத்தையும் மறந்து விடாதே. நான் உன்கிட்ட எதிர்பார்க்கறது எல்லாமே உன்னுடைய பக்தியையும் பாசத்தையும் மட்டும்தான். நீ என்கிட்ட கேட்டதை நீயே மறந்தாலும் நிச்சயமாக நான் உனக்கு தந்தே தீர்வேன். ஆனால் நீ எனக்கு கொடுக்கக்கூடிய பாசத்தையும் அப்பா அப்பான்னு அழகா உருகி மருகி பேசுறதையும் என் மேலே வச்சிருக்கக்கூடிய பக்தியையும் மட்டும் ஒருபோதும் விட்டுடாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையின் தத்துவம் என்ன, வாழ்க்கையை எப்படி வாழணுன்ற எல்லா விஷயங்களையும் இப்போது நானே உனக்கு புரிய வைக்கிறேன். நீ கேட்டதெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ என்னை பிரார்த்தனை செய்த விஷயங்களை எல்லாம் உனக்கு அழகாக நான் நிறைவேற்றி தர்றேன். சில நேரம் நீ கோபத்தில் இருக்கும்போது எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்கிற, அப்புறம் மறுபடியும் மனசு மாறிட்டு பிரார்த்தனை செய்யும்போது கேட்க வேண்டியதை சரியாக கேட்குற. கேட்குறதெல்லாம் சரிதான், ஆனால் தெளிவாக உன்னுடைய லட்சியங்கிறது ஒரு விஷயத்தில் குறிப்பாக இருக்கட்டும். இதுதான் எனக்கு வேணும் முருகா, இதை மட்டும் எப்படியாவது நிறைவேற்றி கொடுங்கன்ற அந்த உன்னுடைய தெளிவான வேண்டுதல்களை கேட்க தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை புரிஞ்சுக்காம உனக்கு எதிராக யாராவது எதையாவது செஞ்சு அவ்வப்போது மனவேதனையை கொடுக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே சீக்கிரம் மாறும். அவர்கள் தன் தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பாங்க. யார் உன்னை புரிஞ்சுக்கலைனாலும் நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன் நல்ல மனசும் நல்ல குணமும் எனக்கு தெரியும் என் செல்வமே. நாங்கிற அகங்காரத்தோடும் ஆணவத்தோடும் இருக்கும் சில மனிதர்கள் தான் அதை நினச்சிக்கிட்டு தப்பாக உன்கிட்ட நடந்துக்கிறாங்க. சீக்கிரமே தான்ற ஆணவமும் அகம்பாவமும் அழிந்து போய் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய மனநிலையை அவர்களுக்காக நான் உருவாக்குவேன். உனக்கான நல்ல காரியத்தையும் நீ எதிர்பார்த்தது போல நடத்தி முடிப்பேன். உனக்கு ஒரு விஷயம் நடக்காம போகுது, நீ எதிர்பார்த்தது நிராகரிக்கப்படுதுன்னா அதை நினச்சி வருத்தம் அடையாதே. ஏன்னா நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஒன்றை உனக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நீ என்னை முழுசா நம்பலாம். உன் மனசுல காலையில ஒரு விஷயத்தை யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே தானே எந்திரிச்ச.
இப்போது அது எங்கே போச்சு? அந்த நிகழ்வே நடைபெறாமல் நான் அனைத்தையும் சரி செஞ்சிட்டேன். தேவையில்லாம எந்த விஷயத்தையும் யோசிச்சு குழப்பம் அடையாதே. உன் வாழ்க்கையில உனக்கான எல்லாத்தையும் நல்லதாக நடத்தி தர நான் இருக்கும்போது எந்த கவலையும் குழப்பமும் உனக்குள்ள வேண்டாம். எந்த விஷயத்தை செஞ்சாலும் எந்த வேலையை செஞ்சாலும் நூறு சதவீதம் அர்ப்பணிப்போட இது நல்லா வரும்ன்ற நம்பிக்கையோட செய்யி. யார் உன்னை மட்டம் தட்டி பேசினாலும் அவமானப்படுத்தினாலுமே கூட அதை நீ பொருட்படுத்த வேணாம். ஏன்னா செய்கிற காரியத்தில் நிதானமும் திறமையும் கவனிப்பும் ஒரே மனசோட ஓர்ந்து செயல்படும் போது எந்த செயலுமே உனக்கு தோற்று போகாது. உன் வாழ்க்கையில உனக்கு முழு வெற்றியை தருவதற்காக தானே நான் இருக்கேன். நீ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் நிச்சயமாக உருவாக்குவேன். எல்லா விஷயங்களையும் சரியா செய்யணுன்ற ஆர்வமும் உனக்கு இருக்கு. நல்ல பயிற்சியும் அனுபவமும் கூட நான் கொடுக்குறேன். அப்புறம் என்ன, ஒரு முறை செய்த தவறை மறுமுறை செய்யாம பார்த்துக்கோ. நிச்சயமா நீ ஜெயிக்கிறதுக்கும் நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். எந்தவித எதிர்மறை எண்ணங்களும் இல்லாம வாழ்க்கையில ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோட நீ செயல்படும் போது உனக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை நான் அள்ளி தருவேன். காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா உன் வாழ்க்கையும் நிலைமையும் மாறி நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை பெறுவ. உன்கிட்ட எப்பவுமே நிறைவான செல்வம் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எந்த காரணம் கொண்டும் எதிர்மறையான யோசனைகளோ சிந்தனைகளோ உனக்குள்ள வரவே கூடாது. இன்னைக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணுன்ற கவனத்தோட உன் வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடி. எல்லாமே நீ திட்டமிட்டது போல வெற்றிகரமாக நடந்து முடியும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் மனசு மகிழ்ச்சியாக இருந்தால்தானே உன்னுடைய உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எப்பவுமே வாழ்க்கையில நடந்த கெட்ட விஷயங்களையும் தவறான நிகழ்வுகளையும் பற்றி மட்டுமே யோசிக்காம உன் வாழ்க்கையில நடந்த மகிழ்ச்சியான விஷயங்களை நினைச்சு பாரு. ஆரோக்கியம் மேம்படும். தூரத்தில் இருக்கும் உறவுகள் உன்கிட்ட நட்பா பேசி நல்லபடியா பழகி மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நீண்ட நாட்களாக நீ பேசாமல் இருந்த விஷயங்களெல்லாம் இப்போ சரியாகி நல்லா பேசி நிம்மதியா நீ மனநிறைவோட வாழும்படி உனக்கான எல்லா நல்லதையும் இந்த murugan நான் நடத்துறேன். உண்மையை சொல்ல போராடலாம், ஆனா பொய் சொல்லி இதுதான் உண்மைன்னு ஒருபோதும் வாதாடாதே. முடிஞ்ச அளவுக்கு வாதாடுவதையும் வீண் விவாதம் செய்வதையும் நீ குறைச்சிக்கிட்டாதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்க்கைங்கிறது யுத்தம் போலதான். யுத்தத்தில் எப்படி எதிரிகள் இல்லாமல் சண்டை போட முடியாதோ அதே போல வாழ்க்கையிலையும் நீ ஜெயிக்கிறதுக்கு எதிரி தேவை. எதை பார்த்தும் பயப்படாம துணிஞ்சு தைரியமாக எல்லாவற்றையும் எதிர்கொள். போர்க்களம் மாறலாம், ஆனா வாழ்க்கையில போர்கள் மாறாது. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக தினமும் போராடும்படி சூழ்நிலைகள் இருக்க தான் செய்யும். ஆனா நீ தான் அனைத்தையும் கடந்து வரணும். உன் கண்ணீரை நீ கடந்து வரக்கூடிய அளவுக்கு தைரியமா தெம்பாயிரு. கோபம் வரும்போது அதை கட்டுப்படுத்திக்கிட்டு மௌனமாக அமைதியாக இந்த இடத்தை விட்டு கடந்து போயிடு.
யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் தவறாவே பேசினாலும் கூட நிதானமாக நீ இருக்கும்போது எல்லாவற்றையும் தாண்டி நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியும். நீ எதை இழந்தன்னு எனக்கு தெரியும். ஆனால் இனிமே நீ இழக்கும்படி எந்த சூழ்நிலையும் உனக்கு தரமாட்டேன். ஆனால் அதுக்கு பதிலாக நீ நிறைய பெறுவதற்கேற்ற வாய்ப்புகளையும் நிறைய சந்தோஷத்தை அனுபவித்து நிம்மதியாக வாழும்படியும் உனக்கான நல்லதை நான் செய்வேன். இனி எல்லாமே உனக்கு சுகம்தான். நீ இழந்தது எல்லாவற்றையும் போக்கி நீ எல்லாவற்றையும் பெறும்படி உன் வாழ்க்கையவே அழகாக அமைச்சு தருவேன். நீ பெற்ற அனுபவம் எல்லாம் இப்போது உன் முன்னேற்றத்துக்கு பயன்பட போகுது. எல்லாருக்குள்ளும் மறைஞ்சிருக்கிற இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கைக்குள்ள உன்னை தேடி வந்து இப்போ உனக்கான நல்லதையும் நடத்த போறேன். om muruga போற்றி.